இரவு நேரத்தில் திடீரென கால் இழுப்பது போல் வலி இருக்கா? உடனே என்ன செய்யணும் தெரியுமா? இரவு நேரத்தில் தூக்கத்திலே திடீரென கால் இறுகி வலிக்க ஆரம்பித்தால் நம்மை பயமுறுத்தும் அளவுக்கு வலியாக இருக்கும். சில நிமிடங்கள் நின்றாலும் நீட்டினாலும் கால் விடாமல் வலிக்கும். இதுதான் அந்த இரவு கால் முடக்கம் என்ற பிரச்சனை. இது ஒரு சாதாரண விஷயம் போல தோன்றினாலும் உடல் நமக்கு சொல்கின்ற ஒரு முக்கிய எச்சரிக்கை சைகைதான். சில நிமிடங்களில் சரியாகிவிடும் என்று புறக்கணித்தால் அது பின்னர் பெரிய பிரச்சனையாக மாறும். முதலில் இதற்கான முக்கியமான காரணம் உடலில் சத்துக்கள் குறைபாடு. குறிப்பாக கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற கனிம சத்துக்கள் தசைகளின் இயக்கத்திற்கு அத்தியாவசியமானவை. இவை குறைந்துவிட்டால் தசைகள் திடீரென சுருங்கி வலியை உண்டாக்கும். அதனாலதான் பலருக்கு தூக்கத்திலேயே கால் முடக்கம் ஏற்படுகிறது. சில நேரங்களில் இதுவே நரம்பு பலவீனத்தையும் காட்டும் அறிகுறியாக இருக்கும். அடுத்த காரணம் நீரிழப்பு. நம்முடைய உடலில் தண்ணீரின் அளவு சரியாக இல்லையெனில் எலக்ட்ரோலைட் சமநிலை குலையும். இதனால் தசைகளுக்கு ஆக்சிஜன் போதிய அளவில் கிடைக்காது. நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காதவர்கள் அல்லது அதிக வியர்வை ஏற்படும் வேலைகளில் இருப்பவர்கள் இரவில் கால் முடக்கம் அனுபவிப்பது சாதாரணம். மூன்றாவது காரணம் நீண்ட நேரம் ஒரே நிலைக்கு உட்கார்ந்திருப்பது அல்லது நிற்பது. நீண்ட நேரம் நின்று வேலை செய்பவர்கள், குறிப்பாக ஆசிரியர்கள், விற்பனையாளர்கள், தொழிற்சாலை ஊழியர்கள் போன்றவர்களுக்கு இதுவே மிகப்பெரிய பொதுவான பிரச்சனை. இது இரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. அதனால் தசைகள் திடீரென இறுகி வலிக்கின்றன. மேலும் சிலருக்கு இது டயபெட்டிஸ், தைராய்டு அல்லது நரம்பு தொடர்பான பிரச்சனைகளின் ஆரம்ப அறிகுறியாகவும் இருக்கலாம். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த ஓட்டம் குறையும் பொழுது தசை முடக்கம், நரம்பு இறுக்கம் போன்ற பிரச்சனைகள் வரும். இதை லேசாக எடுத்துக்கொண்டால் பின்னர் நிரந்தர நரம்பு பிரச்சனையாக மாறும் அபாயம் உண்டு. இதை தவிர்க்க தினமும் தூங்குவதற்கு முன் கால் மற்றும் பாதத்தை மெதுவாக மசாஜ் செய்வது நல்லது. வெதுவெதுப்பான தண்ணீரில் சில நிமிடம் பாதத்தை மூழ்க வைத்து வைத்தால் தசைகள் தளர்வடையும். உடலில் இரத்த ஓட்டம் சரியாகும். மேலும் வாழை, முருங்கைக்கீரை, தயிர், மோர், பனங்கற்கண்டு போன்ற உணவுகள் கனிம சத்துக்கள் நிறைந்தவை என்பதால் அவற்றை அடிக்கடி உணவில் சேர்க்க வேண்டும். இரவில் திடீரென முடக்கம் வந்தால் உடனே எழுந்து நின்று கால் விரல்களை மேலே தூக்கி மெதுவாக நீட்டுவது ஒரு சிறந்த உடனடி தீர்வு. தசை சுருக்கம் குறைந்து சில வினாடிகளில் வலி தணியும். பிறகு சிறிது நேரம் நடந்து பார்த்தால் நிம்மதி கிடைக்கும். அனைத்திலும் முக்கியமானது, இதுபோல் முடக்கம் அடிக்கடி ஏற்படுகிறதா என்றால் அதை புறக்கணிக்க கூடாது. மருத்துவரை அணுகி இரத்த சோதனை செய்து காரணத்தை கண்டறிய வேண்டும். சில சமயங்களில் இது இரத்த ஓட்ட குறைபாடு அல்லது உடலில் விட்டமின் டி குறைபாடு காரணமாகவும் இருக்கும்.